புரியல ஆடியோ. நான் இன்ஜெக்ட் பண்ணிடுறேன். சரி, ஓகே ஓகே.
Check check.
ஏய், அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, விஷுவல் பாரு.
வணக்கம் அயனாவரம். நன்றி. இங்கே அயனாவரத்தில் பட்டியல் போட்டு பார்க்க அத்தனை குறைகள் இருக்கின்றன. அதுல கொஞ்சத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியும் என்று உங்களுக்கு சொல்லிக் கொள்வதற்காக.
இதுதான் லாஸ்ட் பாயிண்டா?
இங்கே பேருந்து நிலையம் விரிவுபடுத்த வேண்டும், அது தெரியும். அதாவது இந்தியாவே போற்றும் ரயில் பெட்டி தொழிற்சாலை இங்கே இருக்கிறது. ஆனால் அங்கே தமிழர்களுக்கு வேலை குறைவாக கிடைக்கிறது என்னும் சோகம் நீங்க வேண்டும். இப்ப இந்த எலெக்ஷன், இந்த தேர்தல் பிரதமர் யாருன்னு முடிவு பண்ற தேர்தல் மட்டும் இல்லைங்க, அதுன்னு நினைச்சுக்காதீங்க. இங்க அயனாவரத்துல தமிழனுக்கு வேலை கிடைக்கல, ஆனா இந்தியா பூரா நம்ம செய்து அனுப்புறோம் இந்த தொழிற்சாலையில இருந்து.
அது மாறணும்னா இங்க சும்மா அசம்பிளியில பேசிக்கிட்டு இருந்தா பிரயோஜனம் இல்லை, அங்க பார்லிமெண்ட்ல பேசணும். அதுக்கான ஏற்பாடு தான் இது. எனக்கு தெரியும் என்னுடைய இலக்கு என்னன்னு. தமிழகம் தான் என்னுடைய இலக்கு. அதை நோக்கி போயிட்டு இருக்கேன். அதை நோக்கி போகும்போது நடுவுல டெல்லின்னு ஒரு ஊர் வருது. அங்கேயும் சில ஆட்களை தங்க வச்சு எங்க வேலையை பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு இங்கதான் வரணும் திரும்பி. நாங்க அனைவருமே இவங்க டெல்லிக்கு போறது உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு தானே தவிர அங்க போய் ஹிந்தி கத்துக்கிட்டு வர்றதுக்கு இல்லை. தமிழனின் பெருமை அங்கே தெரியப்படுத்த வேண்டும், உரிமை அங்கே புரிய வைக்க வேண்டும். அதற்காக இவர்கள் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். சகோதரி கமீலா நாசர் அவர்கள் உங்களுடைய வேட்பாளர்.
நீங்க மறக்காம இதுவரை ஓட்டு போடாம நமக்கு எதுக்கு இது அசிங்கமான அரசியல், நம்ம சுத்தமா இருந்துருவோம் அப்படின்னு ஒதுங்கி இருக்க வேணாம். நீங்க இறங்கினாதான் இதை மாத்த முடியும். நீங்க இறங்கி வந்து ஓட்டு போட்டாதான் அதை மாத்த முடியும். இதுவரை ஓட்டு போடாம இருந்தவங்க தயவு செய்து வாங்க. நீங்க வந்து நல்ல கட்சி எதுன்னு தேடும் போது கண்டிப்பா நாங்க உங்க கண்ணுல படுவோம். அந்த கடமையை செய்யுங்கள். இங்க ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது. அந்த 18 பேரு கைது பண்ணாங்க. அப்புறம் என்னாச்சு யாருக்காவது தெரியுமா? இதையெல்லாம் கேட்க வேண்டும். அப்படி கேட்பதற்கு நியாயமான குரல் வேண்டும். உங்களுக்கு நியாயமான குரல்கள் ஒலித்துக் கொண்டிருந்தால் எந்த அரசும் எந்த துறையும் ரொம்ப நேர்மை இல்லாம நடந்துட முடியாது.
ஏன் எந்திரிச்சிட்டீங்க? ஏன் எந்திரிச்சிட்டீங்க? அப்படியே உட்காருங்க.
அதுக்கு நீங்க குரல் கொடுக்கணும். அது அன்றாடம் கொடுப்பதற்கு நாங்கள் இருந்தாலும் நீங்கள் 5 வருடத்திற்கு ஒரு முறையாவது பலத்த குரல் எழுப்பவில்லை என்றால் உங்களுக்கு குரல் கொடுக்க ஆளே இல்லாம போயிடும். அப்புறம் கேட்கவே முடியாது. மொத்தமா நீங்க பெட்டியில பரிசு வச்சு கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் 5 வருஷம் பேச விட மாட்டாங்க. வாங்கி நல்லா சும்மா இருன்னுவாங்க. நான் என்ன சொல்றேன், அவங்க என்ன பரிசு கொடுத்தாலும் அது ஒரு நல்ல அரசு செய்வதற்கு இணையாகாது. 5000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா அதை 5 வருஷத்துக்கு பகிர்ந்து பாருங்க. நீங்க ஒருவேளை சாப்பாட்டுக்கு ஆகாது. நீங்க ஆனா நல்லா யோசிச்சு நேர்மையான கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்கள் வாழ்நாள் மாறக்கூடும், உங்களுடைய வாழும் நாட்களே மாறி போகும். அது வந்து 5000 10,000 இல்லைங்க. ஒரு நல்ல அரசு வீட்டுல உங்களுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா 6000 ரூபாய் ஒரு டேங்கர் தெரியுமா இல்லையா உங்களுக்கு? ஆமா, அது குறைஞ்சதுனாலே உங்க வருமானத்துல அது கூடுதல் தானே. மாசம் மாசம் அது கொடுக்க முடியும். அதை சும்மா எலெக்ஷன் போது கொடுக்கறது இல்ல, எலெக்ஷன் முடிஞ்சும் மாசம் மாசம் அது நடக்கிற மாதிரி செய்ய முடியும், தினம் அது நடக்கிற மாதிரி செய்ய முடியும். குடிநீரும் காற்றும் உங்களுடைய உரிமை, ஆதார தேவை. அதை காசு கொடுத்து வாங்குற மாதிரி வச்சது ஃபெயிலியர் ஆஃப் அ கவர்மெண்ட், ஒரு அரசாங்கத்தின் தோல்வி அது. அதை மாற்ற வேண்டும். அதை மாத்துறதுக்கு நீங்கள்லாம் தயாரா இருக்கணும். முக்கியமா இளைஞர்களும் பெண்களும் எங்க வீட்டுல பரம்பரையா அந்த 2 கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இப்ப எப்படி சார் மாத்தி போடுறதுன்னு கேட்காதீங்க. அவங்களுக்கு உங்க பேர்ல விசுவாசம் இல்லை, உங்களுக்கு மட்டும் எதுக்கு அவங்க பேர்ல விசுவாசம் இருக்கணும்?
இங்கே கமீலா நாசர் அவர்கள் உங்களிடம் பேசுவார்கள். வழக்கமா இங்க வேட்பாளரை நிறுத்தி கும்பிட மாத்திரம் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றபடி செய் அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை, இங்க பேச்சுரிமை உண்டு.
வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 1ஆம் தேதி ஏப்ரல் ஃபூல் வருது. தயவு செஞ்சு ஏப்ரல் 1ஆம் தேதின்னு நினைச்சிட்டு 18ஆம் தேதி போயிடாதீங்க. அப்புறம் 5 வருஷத்துக்கு நீங்க ஃபூலாக தான் இருக்கணும். கண்டிப்பா ஓட்டுச்சாவடிக்கு போய் ஓட்டு போடுங்க. இந்த தொகுதியிலலாம் நான் மண்டல பொறுப்பாளராக நான் வேலை செஞ்சிருக்கிறேன். அதனால இங்க என்ன பிரச்சனைகள்னு நம்மவர்கிட்ட எழுதி கொடுத்து இதெல்லாம் நீங்க சொல்லுங்க, ஏன்னா இதெல்லாம் நான் பார்த்த பிரச்சனைகள் இங்க இருக்கிறது, நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அவங்க சொன்னா இன்னும் ஏத்தமா இருக்கும், உங்களுக்கும் தெரியும், நான் எங்களுக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்னு. நிச்சயமா உங்களுக்கு உதவுறதுக்கு தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம். என்னுடைய தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் நல்ல வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் நானும் இந்த அரசியல் உள்ள வந்திருக்கிறேன்.
அங்க பின்னாடி எட்வின் தானே, எட்வின் அண்ணா தானே உட்காந்துருக்குறது கமல் பின்னாடி.
அதனால நீங்க 18ஆம் தேதி நிச்சயம் ஓட்டு போடுங்க, நல்ல கட்சிக்கு போய் ஓட்டு போடுங்க.
நேஷனல் மீடியா எட்வின் அண்ணா தானே? எட்வின் அண்ணா தானே? ஆ,
முருகா, அந்த மைக் வாங்கிக்கப்பா. முருகா, கார்ட்லெஸ் மைக் வாங்கிக்க.
இதுதான் லாஸ்ட்டு, முடிஞ்சான் இல்லையாமே?
சரி, டிராபிக் ஜாம் ஆகுதுங்க. பஸ்ஸில் வீட்டுக்கு போறதுக்கு ஆவலா காத்துக்கிட்டு இருப்பாங்க வேலை செஞ்சுட்டு வர்றவங்க, அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. நாளை நமது ஏ அசர், ஏ அசர்.
ஆ.
தயவு செய்து வாகனத்தை வண்டி விடுங்க. முன்னாடி வரட்டும் வண்டி விடுங்க. தயவு செய்து வண்டி விடுங்க. வாகனத்துக்கு வழி விடுங்க. வண்டி முன்னாடி வாங்க. வண்டி முன்னாடி வரட்டும். தயவு செய்து வண்டிக்கு வழி விடுங்க. முன்னாடி முன்னாடி வரட்டும். வண்டி வழி விடுங்க. தயவு செய்து முன்னாடி முன்னாடி வாங்க. ஹலோ, தயவு செய்து பின்னாடி வாங்க. வண்டி முன்னாடி வரட்டும். லைட்டுக்கு முன்னாடி வரட்டும். தயவு செய்து பின்னாடி வாங்க. வண்டி முன்னாடி வரட்டும். தலைவர் வண்டி முன்னாடி வரட்டும். தயவு செய்து பின்னாடி வந்துருங்க. பின்னாடி வாங்க. முன்னாடி முன்னாடி வரட்டும். தயவு செய்து வண்டி முன்னாடி வாங்க. முன்னாடி மூவ் பண்ணுங்க. வண்டி முன்னாடி மூவ் பண்ணுங்க. வண்டி மூவ் பண்ணுங்க. முன்னாடி மூவ் பண்ணுங்க. தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணுங்க. வண்டியை கொஞ்சம் முன்னாடி வரட்டும். வண்டி வரட்டும். தயவு செய்து தள்ளி போங்க. வழி விடுங்க. கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் பேக்கில் போங்க. வண்டியை பின்னாடி வரட்டும். முன்னாடி வரட்டும். தள்ளி போங்க. தயவு செய்து கொஞ்சம் வண்டி விடுங்க. போங்க. தள்ளி தள்ளி போங்க. வழி விடுங்க.
வணக்கம் வில்லிவாக்கம், வணக்கம். சிறு வயதில் எனக்கு இங்கே நிறைய நண்பர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த நட்பு குடும்பமாகவே பெருகிவிட்டது இங்கே பார்க்கிறேன்.
தயவு செய்து பின்னாடி வந்துருங்க. முன்னாடி வரட்டும். லைட்டுக்கு முன்னாடி வண்டி வரட்டும். தயவு செய்து பின்னாடி வாங்க. கொஞ்சம் தயவு செய்து பின்னாடி வந்துருங்க.
கொஞ்சம் தயவுசெய்து அந்த மைக்குக்காரர் கொஞ்சம் ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பேச வேணாம்.
முன்னாடி வரட்டும். வண்டி முன்னாடி வரட்டும். முன்னாடி வந்துருங்க.
நன்றி.
ரைட். இங்கே பல விஷயங்கள் எங்களுக்கு தெரிந்து செய்ய வேண்டி இருக்கிறது. பல வருடங்களாக செய்யப்படும் என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னும் செய்யப்படாமல் இருக்கின்றன. பொது மருத்துவ வசதி, மருத்துவமனை ஒன்றில்லை, சாலை இல்லை, கழிவு நீர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, அடுத்த பட்டியல் எல்லாம் இங்கே இருக்கிறது. அதை விட எனக்கு பதட்டம் தரும் விஷயம் என்னவென்றால் சிறு பிள்ளைகள் போதைக்கு அடிமையாதல். அது இங்க நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதை எங்கெங்கேயோ இரும்பு கரம் கொண்டு பல விஷயங்களை அடக்கும் இந்த அரசு இதையெல்லாம் கண்டுக்காம இருக்கிறது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? அந்த அரசு இரும்பு கரம் கொண்டு இதுதான் உத்தரவு என்று பிறப்பித்திருந்தால் போலீஸ் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு போதைப் பொருள் விற்பதை தடுக்க முற்படுவார்கள். அப்படி செய்ததாக இங்கே எந்த சாட்சியமும் இல்லை. அப்புறம் இங்க வில்லிவாக்கம் மார்க்கெட்ல டாஸ்மாக் கடை இன்னும் மூடப்பட்ட பாடில்லை. அதாவது மக்களுக்கு ஆஸ்பத்திரி இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா டாஸ்மாக் வேணுங்கிறது வந்து அந்த மருந்து வேற இந்த மருந்து வேற, அதுவே புரியாதவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன. இங்கே பிள்ளைகள்லாம் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாறாங்க அப்படின்னா பிள்ளைகளுக்கு ஓடி விளையாடு பாப்பா தான் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஆனா அந்த விளையாட்டுக்கு இங்கே வில்லிவாக்கத்தில் ஒரு திடல் இருக்கிறதா? இல்ல. இதையெல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டுதான் உங்களுடன் பேச வந்திருக்கிறோம். உங்கள் அனுமதியை, இதை செய்து காட்டுவதற்கு உங்கள் அனுமதியை நாடி வந்திருக்கிறோம். இங்கே சகோதரி கமீலா நாசர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார் உங்கள் பணி செய்ய. நம் குரல். இதுல இன்னொரு விஷயம் உங்களுக்கு எல்லாம் புரிய வைக்கிறேன். இது பிரதம மந்திரி யாருன்னு நம்ம தேர்ந்தெடுக்கிற தேர்தல் மட்டும் இல்லைங்க. அப்படின்னு நினைச்சிட்டு நமக்கு என்ன அங்க ஏதோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்க, நம்ம யாராவது ஒருத்தர் வராம தடுத்துட்டா போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. தமிழகத்தின் குரல் பாராளுமன்றத்தில் கேட்பதற்கு நீங்கள் கொடுக்கும் ஒரு பலம் அது. அந்த மாதிரி ஒரு பலமான அழுத்தமான நியாயமான குரல், தமிழ் குரல் பாராளுமன்றத்தில் கேட்டு பல வருடங்கள் ஆயிடுச்சு. இங்கிருந்து நீங்க அனுப்பி வச்ச ஆளு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதையெல்லாம் மாற்ற வேண்டும். தமிழர்களுக்கான குரல் அங்கே ஓங்கி ஒலிக்க வேண்டும். அது ஒலிக்கும். அதற்கான ஏற்பாடுதான் இது போன்ற கேண்டிடேட் வேட்பாளர்களை நான் உங்கள் முன் அறிமுகப்படுத்துவது.
இந்த வாட்டி நீங்க ஏன் நிக்கல அப்படின்னு கேக்குறாங்க. நான் இங்க வந்து நிக்கணும். நான் வேற எங்கேயாவது ஒரு இடத்துல நின்னுட்டேன்னு வச்சுங்க, இவங்களை எல்லாம் என் சகோதரியை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கவும் நல்லவர்களை முன்னிறுத்தவும் எனக்கு நேரம் இல்லாமல் போய்விடும். அந்த நேரம் என்னுடைய இலக்கு என்னன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். டெல்லிக்கு போறது இல்லை, என்னுடைய இலக்கு வேற. அந்த இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கான பலமான அஸ்திவாரங்கள் இடப்பட வேண்டும், அடித்தளம் பலமாக இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னேற்பாடாக இவர்கள் எல்லாம் டெல்லிக்கு போகிறார்கள். கோட்டைக்கு போகும் வழியில் டெல்லி என்ற ஒரு பெரிய மேடு இருக்கிறது. அதையும் கடந்துதான் கோட்டைக்கு போக வேண்டும். அதை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது makkal neethi maiam. அது உங்கள் அனுமதியுடன் அங்கே நகரும், அங்கே செல்லும். நன்றி. நீங்க ஆமா ஆமா உதயகுமார் மாவட்ட பொறுப்பாளர் இருக்காரா? ரைட். அவங்க எல்லாம் இருக்காங்க. பகுதி தொகுதி பொறுப்பாளர்கள்லாம் இருக்காங்க. முருகதாஸ், எம் மாடசாமி, விஜயராஜ் எல்லாரும் இருக்காங்க. அவங்கெல்லாம் சகோதரிக்கு உறுதுணையாக இருந்து நம் வெற்றிக்கு வெற்றி பாதையை நீங்கள் தான் செப்பனிட வேண்டும். அது மற்றவங்களாம் நடந்து நடந்து கொண்டு குறைவாயிடுச்சு. அதை நீங்க சரி செய்ய வேண்டும். இவங்க வெற்றி நடை போட்டு அங்கே டெல்லி வரையில் கொண்டு சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை. அதை நீங்க நிச்சயம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் யாரும் தடுக்க முடியாது. இது உங்கள் சின்னம், இவர் உங்கள் வேட்பாளர். சாரி சாரி, இல்லைங்க, நான் ஒன்னே ஒண்ணு இந்த கூட்டு இல்ல குடி தண்ணீர் தானே கேக்குறீங்க. அவங்க வந்து வேற குடியை நிறுத்த சொல்றாங்க. நான் வந்து குடி தண்ணீர் கண்டிப்பாக கண்டிப்பாக அதை செய்ய முடியும். உங்கள் ஒத்துழைப்பும் வேணும். அதாவது சுற்றுச்சூழலை பாதுகாப்பது அரசு மட்டுமல்ல, நாமும் தான். அதை நீங்க செய்யுங்க, நாங்க வந்து இன்னும் பலமா செய்வோம். என்ன இங்க ஒரு தாயார் என்னை களத்தூர் கண்ணம்மால இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு அம்மா இங்க இருக்காங்க. அதெல்லாம் போட்டது வேஷம், இது வேஷம் அல்ல, இது நாம், உங்கள் நான்.
நீங்க ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். இந்த அம்மா கேட்டதுக்கு நாங்க செய்ய முடியாதது எதையும் சொல்ல மாட்டோம். இந்த மதுக்கடையெல்லாம் ஒரேடியா மூடிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்லம்மா, அது செஞ்சா கோட்டையில இருக்கிறவங்க எல்லாம் சாராயம் காய்ச்ச போயிடுவாங்க. அப்புறம் அவங்கள வந்து எடுத்து எறியவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும். நீங்களும் உங்க பிள்ளைகளை, வழி தவறிய பிள்ளைகளை திருப்பி மீட்டெடுக்கும் பணிகளை நீங்கள் செய்வதை அரசும் செய்யும், makkal neethi maiam அதையும் செய்யும். நன்றி. நீங்கள் எல்லோரும் ஒத்துழைத்தால் மாற்றத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறீர்கள், ஒரு புரட்சியின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் அனைவரும். அதை நினைவில் வைத்துக் கொண்டு அந்த 100 மீட்டர் அவசரமா ஓடிடாதீங்க. பந்தய மாதிரி மெதுவா யோசிச்சுட்டே நடந்து போய் டார்ச் சின்ன அங்க தென்படும். நல்ல கட்சி எதுன்னு நீங்க யோசிங்க, கண்டிப்பா கை டார்ச்சை நோக்கி போகும். அப்படி நீங்கள் அதை செய்து பாருங்கள், நாளை நமதே. நன்றி, நன்றி, வணக்கம்.
அரசியல்வாதிங்க அத்தனை பேரும் அடிவயிறு கலங்கத்தான் ஓட்டுறாங்க பாரு. Tamilnadu தலையெழுத்தே மாற போகுது, தரமான ஆட்சியத்தான் பார்க்க போகுது. வாங்கடி வாங்க வாங்கடி. போராட்ட இவருக்கு புதியது இல்ல, எம்ஜிஆர் போல இவரு நம்ம வீட்டு பிள்ளை. உலகமே கேக்குது இவர் சொல்லு சொல்ல, பயம் என்ற சொல்ல இவர் பார்த்ததே இல்ல. இளைஞர்கள் கூட்டம் இப்போ இவர் பின்னால, அரசியல் மாற்றம் இனி நடக்கும் தன்னால. உத்தம வில்லத்தான் எடுத்துப்பாரு சாட்ட, ஊழல் செய்யும் நரிகளை தான் தோலுரிச்சு காட்ட. நம்மவரு நமக்காக தொடங்கிட்டாரு மையம், நீயும் நானும் நினைக்கிறத அவராட்சி செய்யும்.
தமிழ்நாட்டு தலையெழுத்தே மாறப் போகுது, நம்மவர் ஆட்சி தானே அமைய போகுது. தமிழ்நாட்டு தலையெழுத்தே மாறப் போகுது, நம்மவர் ஆட்சி தானே அமைய போகுது.